காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
ஆமா, கீதாக்காவை எங்க ஆளையே காணோம்.
அவ இந்நேரம் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பா.
என்னண்ணா சொல்றீங்க?
ஆமா அபி, நேற்று நைட் பன்னெண்டு மணி வரை என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தா. அப்புறம் நான் தான் டயர்டா இருக்குன்னு ஆஃப்லைன் போயிட்டேன்.
அடப்பாவிகளா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பீங்கன்னு பார்த்தா அந்த சப்பமுக்கி கிட்ட பேசிட்டு இருக்கவா நான் இவ்வளோ ஏற்பாடும் பண்ணேன்.
சரிடா, இன்னைக்கு வேணா ரெஸ்ட் எடுத்துக்கிடுவோம். இல்லை தருண், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பெருசாக எதுவும் பார்க்குற மாதிரி இல்லைல. ஜஸ்ட்டு ஊருக்கு ரிட்டர்ன் போகையில் என்ன பிளேஸ் இருக்கோ அது மட்டும் தானடா, அதனால ப்ராப்ளம் இல்லை. ஒரு பன்னெண்டு மணி ஆக்கில் கிளம்புவோம் இங்கேருந்து. ம் ஓகேடா.
சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் அனு அக்காவை போய் பார்த்துட்டு வந்துடுவேன்.
அபி, அவ தூங்கிட்டு இருக்கா.
சரி, நான் எந்திரிச்சிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம் அபி, மார்னிங் அவள் லேட்டாக தான் தூங்குனா. தூங்கி எந்திரிச்சதும் அவளே வருவா ரூமுக்கு. சரிடா, நீங்கள் போய் ரெடி ஆகனா அவங்க, நான் ரூமுக்கு போகிறேன்.
என்னண்ணா ரூமுக்கு போகணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு போலயே.
என்ன? ஏன்?
இல்லைண்ணா, இப்போவே போய் ரெடியாகி என்ன பண்ண? வாங்களேன், கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம்.
இல்லைம்மா, எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்கு, நான் அப்புறம் வரேன். ஏன் அபி, இப்போதான் அவன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுற மாதிரி தெரியுது, அதையும் கெடுத்து விட்டுருவ போல.
டேய் சும்மாடா, ஒரு ஜாலிக்கு. ஏன் தருண் எதுவுமே பேச மாட்டேங்க?
இல்லை அபி, எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் இடிக்குது. நேற்று கீதா வாங்கிட்டு வந்தது பைனாப்பிள் ஃப்ளேவர் தான். அப்புறம் எப்படி உடம்பு சரியில்லாமல் போகும்? அது மட்டும் இல்லாமல் இவன் மேங்கோ ஃப்ளேவர்னு சொல்லிட்டு போகிறான்.
டேய், எங்களுக்கு வாங்கிட்டு வந்ததும் அதுதான்டா. மேபி உனக்கு மட்டும் பைனாப்பிள் வாங்கிட்டு வந்திருப்பாங்களோ என்னமோ.
எனக்கு மட்டுமா?
ஆ, மறுபடியும் என்ன சிந்தனை?
வினோத்க்கு என்னென்ன ஃபுட்டு செட் ஆகாதுன்னு எங்கள் ஆஃபீஸில் வினோத் கூட க்ளோஸாக இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக கீதாக்கும் எனக்கும் எல்லாமே தெரியும். அவன் கூடயே இருக்கிறதுனால அவன் அந்த மாதிரி ஃபுட்டை சாப்பிட்டான்னா எப்படி ரியாக்ட் ஆகும்னு தெரிஞ்சும் ஏன் அந்த மாதிரி வாங்கினந்தா? ஒருவேளை வினோத்க்கு கொடுக்க வேண்டியதை தான் மாற்றி எனக்கு கொடுத்துட்டாளோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உனக்கு தெரிஞ்சதுனால தான் அந்த ஃப்ளேவரே உனக்கு வாங்கிட்டு வந்தா.
என்ன சொல்கிற நீ?
ஆமாம், உனக்கும் அதே ஃப்ளேவரை வாங்கி கொடுத்தா நீ தான் சொல்லிடுவியே. இப்போ அனு அக்கா வேணுக்கனே போய் ஐஸ்கிரீமை தட்டி விட்ட மாதிரி. பாவம், அந்த நூடுல்ஸ் மண்ட பிளான் தான் எல்லாம் சொதப்பிடுச்சு நேத்து. அவன் நினச்சது வினோத் அண்ணா நைட்டு ஃபுல்லாக வாமிட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதனால வினோத் அண்ணா கூட இருந்துடலான்ட்டு பிளான் போட்டிருந்தா. அப்படியே அனு அக்காவை வெறுப்பேற்றுற மாதிரியும் இருக்கும்ட்டு. ஆனால் அனு அக்கா அதுக்கும் ஒரு படி மேலே போயிட்டாங்க.
நல்லா கவனிச்சு பாரு, அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலே அவங்க வெளியில கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆமா, அப்ப வேணுக்குனே தான் இந்த கீதா அப்படி பண்ணியிருக்காளா? ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நேற்று அந்த நூடுல்ஸ் மண்டை ஒயாம ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டாம், தூங்கி எழுந்திரிச்சா சரியா போயிடும், இந்த மாத்திரையெல்லாம் போடாத ஆவுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சா. அப்பேல அனு அக்கா ஃபேஸை பார்க்கணுமாக்கும், அவ்வளோ டெரராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த நூடுல்ஸ் மண்டை நிறைய டைம் அனு அக்காட்ட வம்பிழுத்துருக்கா, ஏன் ஆஃபீஸ் ரிலேட்டடாக கூட வம்பிழுத்துருக்கா. அப்போல்லாம் அனு அக்கா அமைதியாகவே போனாங்க. நேற்று வினோத் அண்ணாக்கு ஒன்றுன்னு சொன்னதும் வெமா கோவம் வந்துருச்சு.
இவ்வளவு நோட் பண்ணி ஏன் என்கிட்ட சொல்லல?
எப்படியும் நீ அந்த நூடுல்ஸ் மண்டைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ. கேட்டால் எனக்கு அவங்கள பிடிக்காது, உனக்கு அவங்கள பிடிக்காதுன்னு சொல்லுவ. சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். என்னாச்சு உங்களுக்கு? நானும் அப்புறம் வெடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன், இங்கிட்டு குனிகிறீங்க அங்கிட்டு குனிகிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்ப?
சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கல போல, வயிறு கடமுடா கடமுடா கடமுடான்னு இருக்கு.
கடமுடான்னு இருக்கா? இப்பதான் நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா சமைச்சு கொடுத்தேன், நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு ஒத்துக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ, அதான் ஒத்துக்கடலை.
ஏன் ஒத்துக்கடல?
இவ்வளவு நாள் நான் சாப்பிட்ட சாப்பாடு போன வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சது, அதுக்கு முந்தின வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சதுன்ட்டு சூடாக்கி சூடாக்கி சாப்பிட்டுட்டேனா அந்த டேஸ்ட்டுக்கே என் வயிறு பழகிருச்சு போல. நீ இப்போ ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு கொடுத்ததும் அதுக்கு ஒத்துக்கலை.
ஆ அது சரி, போயும் போயும் உங்களுக்கு இன்னைக்கு புதுசா சமைச்சு கொடுத்தேன்ல, என்னைய சொல்லணும், என்னோட தப்பு தான் எல்லாம்.
இப்போ இவ கோவப்படுற அளவுக்கு நான் என்ன சொல்லிட்டேன்? உண்மையை தானே சொன்னேன்.
என்னங்க காஃபி வேணுமா?
வேண்டாம், குடிச்சிட்டேன்.
என்னங்க இன்னைக்கு எங்கேயாவது வெளியில போமாங்க?
இல்லை, எனக்கு வேலை இருக்கு.
எதுக்கு இவர் நம்மகிட்ட முகம் கொடுத்தே பேச மாட்டேக்காரு? ஒருவேளை விஜய் அந்த போட்டோவை காமிச்சிட்டானோ? ஒருவேளை காமிச்சிருந்தா? அது நான் இல்லைங்க, என்கிட்ட கேளுங்கங்க, நீ அவனை லவ் பண்ணியான்னு.